மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட மாணவர் அணி சார்பில் கிரிக்கெட் போட்டி. மாணவர் அணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி முன்னிலையில் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் துவங்கி வைத்தார். ஆடுகளத்தை அரசியல் களமாக்கி பாஜக ஆர்எஸ்எஸ் கண்டித்து கண்டன கோஷம். 80 அணிகள் பங்கேற்பு. மாண்புமிகு துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளையொட்டி ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட கழக மாணவரணி சார்பில் உதயண்ணா 48 டிராபி 2025 கிரிக்கெட் போட்டி கோவை சரவணம்பட்டியில் துவங்கியது. இந்த போட்டியை திமுக மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி முன்னிலையில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் துவங்கி வைத்தார். துவக்க விழாவில் மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன், மாணவரணி துணைச் செயலாளர் விஜி கோகுல் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். துவக்க நிகழ்வின் போது தமிழ்நாட்டை கலவர பூமியாக்காதே சங்கிகளே என்ற பிளக்ஸ் பேனரை ஏந்தியவாறு அரசியலாக்கும் பாஜக மற்றும் RSS கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். தொடர்ந்து வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி பேட்டியின் போது கூறுகையில், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணி சார்பில் துணை முதலமைச்சர் இளம் தலைவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெறுகின்றது. தொடர்ந்து 10 நாட்கள் இரவு பகல் நடைபெறும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு 13ஆம் தேதி பரிசளிப்பு விழா நடைபெறுகிறது. இதில் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்க உள்ளனர். தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் இந்த களம் ஒரு அரசியல் கட்சி என்பதால் தற்போது தமிழ்நாட்டில் ஒரு அசம்பாவ சம்பவம் நடைபெற்று வருகின்றது. தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கை கெடுப்பதற்கு சமூக விரோதிகளை பயன்படுத்தும் ஒரு கூடாரமாக சமூக விரோதிகளை ஏவிவிடும் வேலைகளை மாண்புமிகு நீதிமன்றங்களை செய்கின்ற இக்கட்டான நிலையில் இந்த ஆடுகளத்தையும் அரசியலாக்குகின்ற நிலையில் எங்கள் எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தமிழ்நாட்டை கலவர பூமியாக்க துடிக்கின்ற பாஜக, RSS ஆகியவற்றை கண்டித்து முழக்கங்கள் இட்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றத்தில் ஆண்டாண்டு காலமாய் எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படுகின்றதோ அதே இடத்தில் தீபம் ஏற்றப்பட்டு வர வேண்டிய நிலையில் திருப்பரங்குன்ற மலை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய நிலையில் அங்கு இருக்கக்கூடிய செயல் அலுவலர் தான் முடிவு எடுக்க வேண்டும் என்ற நிலையில் ஒரு தனிநபர் கடந்த காலத்தில் குற்ற வழக்குகள் தொடர்புடைய குற்ற சம்பவங்களில் தொடர்புடையோரின் எந்த விசாரணையுமின்றி விசாரணைக்கு எடுக்கப்பட்டு ஒருதலை பட்சமாக மாண்புமிகு நீதியரசர் சுவாமிநாதன் போன்றோர் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் மீது தமிழ்நாட்டு மக்கள் மீதும் வன்மம் கொண்டு இப்படிப்பட்ட தீர்ப்பை கொடுத்து மணிப்பூர், குஜராத், உத்தரப்பிரதேசத்தை போன்று தமிழ்நாட்டில் வைத்து ஆட்சியை பிடித்து நினைக்கின்றார்கள்.
முருகனையும் அல்லாவையும் இயேசுவையும் ஒன்றாக பார்க்கின்ற இந்த மண்ணில் கலவரத்தை தூண்டும் வகையில் பாஜக, ஆர்எஸ்எஸ் செயல்படுகின்ற போது இவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற விதமாக இந்த ஆடுகளத்தையும் அரசியல் களமாக மாற்றி எங்கள் தலைவரின் லட்சியத்தை கொண்டு செல்லும் தலைவரின் வழியில் நின்று இந்த முழக்கங்களை இட்டுள்ளோம் என கூறினார். இந்த கிரிக்கெட் போட்டியில் 80 அணிகள் பங்கு பெறுகின்றன. முதல் பரிசு 2 லட்சம் மற்றும் கோப்பை, இரண்டாம் பரிசு 1 லட்சம் மற்றும் கோப்பை, மூன்றாம் பரிசு ரூபாய் 50,000 மற்றும் கோப்பை வழங்கப்பட உள்ளது.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் பணி சார்பில் எங்களுடைய துணை முதலமைச்சர் எங்கள் இளந்தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கோவை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக மாநகர மாவட்டம், தெற்கு மாவட்டம், வடக்கு மாவட்டத்தின் மாணவர் அணி சார்பாக மாண்புமிகு மேலாண் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி வழிகாட்டுதலோடு மாபெரும் வட்டைப்பந்தாட்ட போட்டி இரவு பகல் ஆட்டமாக இன்று தொடங்க இருக்கிறது. 10 நாளுக்கு தொடர்ச்சியாக நடைபெறும். வரும் 13ஆம் தேதி இந்த போட்டியை முடித்து வைத்து பரிசீலிப்பதற்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வருகிறார்கள். அன்றைய தினம் மதிப்புக்குரிய மேலாண் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் இங்கு இருக்கக்கூடிய ஊராட்சி பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு பரிசீலிக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு மாபெரும் விளையாட்டுப் போட்டியை நடத்துகிற இந்த நேரத்தில் இந்த களத்தை ஒரு அரசியல் கட்சி என்பதால் தற்போது தமிழ்நாட்டு சூழலில் மிகவும் ஒரு அசம்பாவித சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கை கெடுப்பதற்கு திட்டமிட்டு கொண்டு சமூக விரோதிகளை பயன்படுத்துகிற கூடாரமாக சமூக விரோதிகளை ஏவி விட்டு வேடிக்கை பார்க்கிற வேலைகளை மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றங்களே செய்கிற ஒரு இக்கட்டான நிலையில் இந்த ஆடுகளத்தையும் ஒரு அரசியல் ஆடுகளம் போல் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தமிழ்நாட்டை கலவர பூமியாக்க துடிக்கிற பாஜக RSS எதிர்கண்டித்து இந்த முழக்கங்கள் ஏற்றிருக்கிறோம். ஆண்டாண்டு காலமாய் பழக்க வழக்க சட்டத்தின்படி திருப்பரங்குன்றம் மலையில் எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படுகிறதோ அந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படுகிற போது, திருப்பரங்குன்றம் கோயில் ஒரு இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற போது அங்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை ஒரு செயல் அலுவலர் தான் எடுக்க முடியும் என்ற சட்டம் இருந்தும் ஒரு தனிநபர் கடந்த காலத்தில் குற்ற வழக்கில் தொடர்புடைய, கடந்த காலத்தில் மோசடி வழக்குகளில் தொடர்புடைய ஒரு 420 என்று மக்களால் அழைக்கப்பட்ட ஒரு தனிநபருடைய விசாரணையை உரிமையியல் வழக்கு இல்லாமல் ஏனோதானம் என்று எடுத்து விசாரித்து ஒருதலை சார்போடு இந்த நாட்டுடைய நீதித்துறை இருக்கக்கூடிய மேன்மை பொருந்திய நீதியரசர் சுவாமிநாதன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டு அரசின் மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் வன்மம் கொண்டு சட்டத்துக்கு விரோதமாக ஒரு தீர்ப்பை கொடுத்து மணிப்பூரில் எப்படி ஆட்சியை பிடித்தார்களோ, குஜராத்தில் எப்படி ஆட்சியை பிடித்தார்களோ, உத்தரப்பிரதேசத்தில் எப்படி அயோத்தியை வைத்து ஆட்சியை பிடித்தார்களோ, அதேபோல் திருப்பரங்குன்றத்தை இன்னொரு மணிப்பூராக, இன்னொரு குஜராத்தாக, இன்னொரு உத்தரப்பிரதேசமாக யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற தத்துவத்தை கொடுத்த அல்லாவையும் இயேசுவையும் முருகனையும் ஒன்றாக பார்க்கிற இந்த மண்ணில் கலவரத்தை விளைவிக்கிற புத்தியோடு பாஜக அரசு RSS செயல்படுகிற போது அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக இன்று கழகத்துடைய மாணவர் அணி இந்த ஆடுகளத்தையும் ஒரு அரசியல் முழக்கமாக்கி எங்களுடைய இளந்தலைவருடைய லட்சியங்களை எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், இந்திய அரசியலுக்கு சமூக நீதிக்கு வழிகாட்டுகிற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்கள் தலைவருடைய வழியில் நின்று அந்த முழக்கத்தை ஏற்றிருக்கிறோம். இந்த அரசியல் ஆடுகளத்தோடு சேர்ந்து விளையாட்டு ஆடுகளத்தையும் எங்களுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர்களுக்கு அவருடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கழக மாணவரணியும் ஒருங்கிணைந்த கோவை மாவட்டம் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.